தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரேபியாவின் ஆர்ட் பிரிட்ஜஸ் 4 நாடுகளில் நடைபெறும் திட்டத்திற்கான விண்ணப்பங்களை ஏற்கிறது. சவுதி விஷுவல் ஆர்ட்ஸ் கமிஷன் 2025-26 ஆர்ட் பிரிட்ஜஸ் திட்டத்தை அறிவித்துள்ளது. ஸ்காட்லாந்து, ஜப்பான், தென்கொரியா, ஸ்பெயின் ஆகிய 4 நாடுகளில் நடைபெறும் இந்த கலாச்சார பரிமாற்ற நிகழ்வுகள் கலைஞர்களுக்கு தங்கள் படைப்புகளை உலகம் முழுவதும் பகிரும் வாய்ப்பை வழங்கும். சவுதியின் ஆர்ட் பிரிட்ஜஸ் 2025-26 நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் நாடுகளின் தனித்துவத்திற்கு ஏற்ப வடிவமைக்கப்படும். ஜப்பானில் கலை மற்றும் சுற்றுச்சூழல், தென்கொரியாவில் கலை, சமூகம், அடையாளம் ஆகிய கருப்பொருட்களில் பட்டறைகள், கலந்துரையாடல்கள், கலைஞர் சந்திப்புகள் நடைபெறும். விண்ணப்பங்கள் ஆகஸ்ட் 13 முதல் திறக்கப்படுகின்றன. ஜப்பானுக்கான கடைசி தேதி ஆகஸ்ட் 21, தென்கொரியா மற்றும் ஸ்பெயினுக்கான கடைசி தேதி ஆகஸ்ட் 31 ஆகும். 21 வயதுக்கு மேற்பட்ட 5 ஆண்டு அனுபவம் உள்ள ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டம் சவுதி கலாச்சாரத்தை உலகளவில் விரிவுபடுத்தும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 37 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 30 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 87 ரூபாய் 63 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 301 ரூபாய் 12 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.16 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்கவிலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 383 ரியால்கள், ஒரு பவுன் 3064 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 9290 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 74,320 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.